வணக்கம் மக்களே, இந்த வீடியோல ஒரு கன்வர்சேஷன், ரெண்டு கன்வர்சேஷன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து இப்ப லைவ்ல வந்து போயிட்டு இருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி தர்சிகா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கன்வர்சேஷன். இந்த கன்வர்சேஷன்ல தர்சிகா நீ லவ், உன்னோட லவ் கண்டென்ட் வந்து வேற மாதிரி ட்ராக்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சோ இது ஒரு கன்வர்சேஷன். அது என்னென்ன பேசியிருக்காங்க, எந்த மாதிரி இது போயிருக்கு, அதை தர்சிகா எப்படி டெவலப் பண்ணி கொண்டு போறாங்க அப்படின்னு டீட்டெயிலா பார்க்கலாம். சோ இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத் நம்ம டமுக்கடப்பா அருணை போட்டு வெளுத்து எடுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ டமுக்கடப்பா அருண் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா இப்ப விளையாட ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறதா. சோ அது என்ன டீட்டெயில், வீட்டுக்குள்ள என்ன நடந்துச்சு, முத்துக்குமாரனே ரயான்ல இருந்து எல்லாம் ஒன்னா போட்டு மண்டையிலே கொட்டி விட்டாங்க. அருணால பேச முடியல, காலையில இருந்து அப்படிதான் போயிட்டு இருக்கு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயிலா பார்க்க முடியும். நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதே சொல்றேன்னு நினைக்கலாம், லைக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லலைன்னா மறந்துடுறீங்க. சோ அதனாலதான் கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி விடுங்க, சரியா? சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி அண்ட் தர்சிகா இவங்களுக்குள்ள என்ன சண்டை நடந்திருக்கு அப்படின்னா, தர்சிகாவோட லவ் கண்டென்ட் தப்பா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பவித்ரா பவித்ரா ஜனனி வந்து பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. உன்னோட லவ் நீ பண்ற விஷயம் வந்து தப்பா போயிட்டு இருக்கு, இது வேற மாதிரி வெளியில ப்ரொஜெக்ட் ஆகுது, இது தப்பா போயிடும், நீ தப்பா போயிடக்கூடாதுன்னு நான் வந்து உனக்கு வந்து இது பண்றேன், உனக்கு வந்து அனலைஸ் பண்ண, உன்னை ரியலைஸ் பண்ண, இதை வந்து அது என்னமோ பண்ண சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நீ வந்து இதை புரிஞ்சுக்கோ, இது இப்படிதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க பவித்ரா ஜனனி. பட் தர்சிகா அதை எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னா, இல்ல நான் அப்படி இல்ல, நாங்க நல்லவங்க, விஷால் நல்லவரு, விஷால் வல்லவரு, நான் உண்மையிலே லவ் பண்றேன், உண்மையிலே எனக்குள்ள அந்த ஃபீலிங்ஸ் இருக்கு, அந்த மாதிரி கண்டென்ட்ல வந்து கொண்டு போறாங்க. எனக்கு அதுல விருப்பம் இல்லை, ஆனா அது என்ன மீறி ஒரு விஷயம் போகுது விஷால்கிட்ட. அவங்க முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனாவே லவ்ல இறங்கிட்டாங்க. அது கண்டென்ட்டா பண்ணல அப்படின்லாம் சொன்னாங்க. ஒரு இடம் வந்து சொன்னாங்க, சத்தியமா இது கண்டென்ட்டா கொண்டுட்டு போகணும், கண்டென்ட்டா எடுத்துட்டு போகணுன்ற ஐடியாலாம் எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு தர்சிகா சொல்றாங்க. பட் அவங்க போன வாரத்துக்கு மொதல் வாரம் ஸ்கூல் டாஸ்க் சண்டேல ராணவுட்ட போட்டப்ப ஒரு கண்டென்ட்டுக்காக பண்றோம், இதை நீங்க அப்படி போகாதீங்க, நாங்க பேசி வச்சுட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி இதை எடுத்து சொன்னதுதான் தர்சிகா சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து பவித்ரா ஜனனிட்டு நான் அப்படிலாம் எடுக்கிற ஆளே கிடையாது, கண்டென்ட்டுக்காக இந்த லவ் பண்ணி தான் நான் வந்து இதை கொண்டுட்டு போகணும், நான் இங்க இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் வந்து பேசுறாங்க. சோ தர்சிகாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன இருக்குன்னா, நீ என்ன வேணா சொல்லு பவித்ரா, நான் சொல்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க அப்படின்னு, அதாவது புரிஞ்சுக்கிற மாதிரி மண்டையெல்லாம் ஆட்டுறாங்க, எல்லாம் சொல்றாங்க. கடைசியில என்ன பண்றாங்க அப்படின்னா பவித்ரா ஜனனி சைடு வந்து அவங்கள வந்து இவங்க சைடு மாத்த ட்ரை பண்ண, தர்சிகாவுக்கு சப்போர்ட்டரா மாத்த ட்ரை பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப பவித்ரா ஜனனி சொல்றாங்க இல்லையா, உடனே என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன புரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு பவித்ரா ஜனனி சொல், அதாவது தர்சிகா, நான் தர்சிகா என்ன வந்து பவித்ரா ஜனனி நீ நீ வந்து என்ன புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்காம பேசிட்ட, எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பவித்ரா ஜனனி சொல்றாங்க, ஏ இல்லடி, உன என்ன உன்னை வந்து எனக்கு வெளியில இருந்தே தெரியும், அதே மாதிரி நம்ம எவ்வளவு பழக்கங்கிறதும் தெரியும், உன்னை பத்தி எனக்கு தெரியும், ஆனா இந்த இருக்கிற கேமராக்களுக்கு தெரியாது, வெளியில பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு இது வந்து தெரியாது, இங்க எப்படி போட்டுற ஆகுதோ, இங்க வீட்டுல உள்ளவங்க எப்படி பாக்குறாங்களோ இப்படிதான் வெளில உள்ளவங்களும் பார்ப்பாங்க அப்படிங்கிறத பவித்ரா ஜனனி வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதுக்கு உடனே தர்சிகா எப்படி அந்த பாயிண்ட கொண்டு போறாங்க அப்படின்னா, ஆமாண்டி நானுமே ஒத்துக்கிறேன், இப்போ உனக்கு என்ன வந்து நல்லாவே தெரியும், நம்ம எவ்வளவு பழக்க வழக்கம், இங்க இருக்கிற எல்லாரையும் விட நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு பழக்கங்கிறது உனக்கு தெரியும், பட் அப்படி இருக்கும்போது நான் அப்படி போவேன்னு நீ எப்படி நம்புற? சோ அன்னைக்கு உன்னை நிக்க வச்சாங்களே, விஜய் சேதுபதி நிக்க வச்சு அந்த கேம் டாஸ்க் கேம்ல நீ ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா விளையாண்ட அப்படின்னு எல்லாரும் உன்னை அட்ரஸ் பண்ணும்போது அந்த இடத்துல உனக்கு நான் தான் சப்போர்ட் பண்ணேன், உனக்கு நான் தான் எல்லாமே வந்து பேசுறேன், உனக்கு ஒரு பிரச்சனைனா அந்த இடத்துல நான் தான் வந்து நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்கன்னா பவித்ரா ஜனனியை மண்டையை கழுவி இவங்க பக்கம் அந்த அந்த ஸ்கோரிங் பண்ணாத அளவுக்கு பவித்ரா ஜனனி வந்து ஒரு விஷயம் பண்றாங்களே அவங்கள்ட்ட, நீ இதை பண்ணாதடி தப்பா போகுதுன்னு பண்ணாத அளவுக்கு ஆஹ் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா மண்டையை கழுவுறாங்க தர்சிகா அப்படிங்கிறதா. தர்சிகாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல விஷால் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்காப்ல ஒரு உத்தமர் அவரு அப்படிங்கிற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா மேல வச்சிருக்காங்க தர்சிகாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல. அவர் வந்து ஒரு நல்ல மனுஷன், எனக்காக வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடாமலாம் இருந்தாரு, நான் ஹார்ட் ஆகுறேன்னு உடனே அவன் சாப்பிடாமலாம் இருந்தாண்டி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா பேசி பவித்ரா ஜனனியை மண்டையை கழுவுனாங்க. பவித்ரா ஜனனி வெரி கிளவர், ஒரே வார்த்தையா சொல்லிட்டாங்க, எனக்கு உன்னை பத்தி தெரியும்டி, பட் நீ இப்ப நீயா இல்ல, நீ வேற மாதிரி போயிட்டு இருக்க, இது தப்பா போகுது, தயவு செஞ்சு நீ இதை வந்து மாத்திக்கோ, இது இப்படியே போச்சுன்னா உனக்கு நல்லது இல்லடி அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேசி முடிச்சிருக்காங்க. தர்சிகா கடைசியில ஒரு பினிஷிங்கே வரல. தர்சிகா ஃபைனலா சொல்றது என்ன வார்த்தை சொல்றாங்க அப்படின்னா, இல்லடி நான் வந்து என்னால இதை கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னை மீறி போகுது, நானும் விலக தான் ட்ரை பண்றேன், நாங்கெல்லாம் பேசிக்கிட்டோம் பண்ணிக்கிட்டோம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஹார்ட் ஆகுற மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்றான் தர்சிகா வந்து சொல்றாங்க. பட் ஆனா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ கடைசியா என்ன இருக்கு அப்படின்னா, நாங்க உண்மையா தான் லவ் பண்ணோம் அப்படிங்கிறத தான் வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா ஃபைனலா வைக்கிறேன். அதாவது நாங்க இல்ல, விஷால் விலகி போறதா ட்ரை பண்றான் அவன், நம்ம நமக்கு நல்லாவே தெரியுது விஷால் எஸ்கேப் ஆகிறது மட்டும் தான், கண்டென்ட்டுக்காக ட்ரை பண்ணா அது வேற மாதிரி போயிடுச்சுங்க புரியுது. பட் இருந்தாலும் தர்சிகா ஓப்பனா சொல்றேன், இது என்ன மீறி ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து போட்டு உடச்சிட்டாங்க. தர்சிகா ரியலா லவ் பண்றாங்க அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து பவித்ரா ஜனனிட்ட உடச்சிட்டாங்க. ஆனா பவித்ரா ஜனனி சொல்ற ஒன்னே ஒண்ணுதான், நீ என்ன வேணா பண்ணு, இது தப்பா போகுது, வெளியில இது வேற மாதிரி போயிடும், வெளியில போய் உன்னால அதை மாத்திக்க முடியாது, நீ கண்டென்ட்டுக்காக பண்றியோ இல்ல உண்மையா பண்றியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, பட் வெளியில போய் நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு எழுச்சி போயிட்டாங்க. சோ இது இந்த கன்வர்சேஷன் நடந்திருக்கு. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஆனா இடையில வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா கேமரா கேமரா பார்த்து பேசும்போதெல்லாம் லைட்டா சந்தேகமா இருக்கு. இதை கூட இந்த பவித்ரா ஜனனி இவங்க கன்வர்சேஷனை கூட ரெண்டு பேரும் இது பண்ணலாமோ, ஒரு கண்டென்ட்டா கிரியேட் பண்ணலாமோ, சோ நான் இப்படி இல்ல, இது கண்டென்ட்டுக்காக பண்ணல, ஆடியன்ஸ் கிட்ட புரிய வைக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, வாய்ப்பு இருக்கு தனியா. இப்ப நம்ம பாக்குறது எல்லாத்தையுமே பாக்குறது இல்ல, twenty four into seven stream பண்ற லைவே வந்து பாத்தீங்கன்னா எடிட்டிங் தான். சோ அந்த டைம்ல கூட வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா பேசிக்கிட்டு கூட நிறைய விஷயங்கள் வந்து பண்ணலாம். கோவா கேங் என்னென்ன பேசியிருப்பாங்க, சில ஆட்கள் தனித்தனியா இருக்கிறவங்க ஒரு ரெண்டு பேரும் டீமா சேர்ந்து என்னென்ன பேசிக்கிறாங்க என்ன பண்றாங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஒரு மாதிரி பிளான் பண்ணி கூட இந்த கேம் வந்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமா கூட இருக்கலாம். பட் பவித்ரா ஜனனி வந்து இதை பேசும்போது ஆல்ரெடி இவங்க ஆனந்திட்ட அதிகமா பேசியிருந்த ஒரு விஷயம் தான். இப்ப ஆனந்தி வெளியே போனதுனால பவித்ரா ஜனனி டைரக்டா தர்சிகா வந்து அடிச்சு இதை வந்து பேசுறாங்க அப்படிதான். சோ ரெண்டாவது பாயிண்ட் என்ன, இந்த ஒரு விஷயத்துல உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல போட்டு விடுங்க. சோ ரெண்டாவதா ஒரு விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அருண் பிரசாத், நம்ம டமுக்கு டப்பா அருண் வந்து பாத்தீங்கன்னா காலையில இருந்து போட்டு அருணை போட்டு துவ துவன்னு துவைக்கிறாங்க. பாவம், நீங்க ப்ரோமோ டூலையும் பார்த்துப்பீங்க, போட்டு வெளு வெளு வெளுத்து விட்டாங்க அப்படிதான் சொல்லணும். சோ அருண் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காப்ல அப்படின்னா, நம்ம காலையில பேசும்போதே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, அருணே அவனுக்கு புரிய, ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல ப்ரெஷர் ஆயிடுச்சு, பாக்குற நம்மளுக்கே வந்து ப்ரெஷர் ஆயிருக்கும், லைவ் பார்த்த எல்லாருக்குமே வந்து ப்ரெஷர் ஆயிருக்கும். என்ன அப்படின்னா ஒரு மாதிரி திருப்பி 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 நான் சொல்றதான் கரெக்ட் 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 கரெக்ட்னு பேசும்போது அருண் சைடு ஒரு பாயிண்ட் இருக்குங்க, அருண் சைடுல ஒரு பாயிண்ட் இருக்கு, ஓகே, அதை நம்ம அருண் உட்கார வச்சு கேட்டாதான் கிளியர் ஆகும். ஆனாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற பாயிண்ட் உடனே அக்செப்ட் பண்ணிக்கிற பாயிண்ட் இல்ல. பட் அதை அருண் வந்து ஒரு இதுல சொல்ல ட்ரை பண்றாரு, ஆனா அந்த பாயிண்ட் வந்து வேலிடாவும் இருக்க மாட்டேங்குது. ஆனா அது பாயிண்ட் இருக்கு, இல்லாமலாம் இல்ல, ஓரளவுக்கு ஏத்துக்கிற அளவுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு, ஆனா அது வேலிடா இருக்க மாட்டேங்குது, மத்த பேருக்கு மத்தியில வேலிடா இருக்க மாட்டேங்குது. ஆனா அதை போய் தூக்கி பிடிச்சிட்டு நான் சொல்றதா கரெக்ட், மத்தவன் சொல்றது தப்பு அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே டென்ஷனா என்ன பண்றாங்க, என்னடா அவன் சோ ஐயோ அச்சோ இவன் பேச ஆரம்பிக்கும் போதே அப்படிலாம் ரியாக்ஷன் கொடுத்தாங்க. சில பேர் வந்து உனக்கு மூளையே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க போல இருக்கு. காலைல லைவ்ல வந்து நிறைய பேர் அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. சோ கடைசியா தீபக் இவங்களுக்குள்ள ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சு. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. இப்ப சௌந்தர்யா இவங்க அந்த பவித்ராலாம் பேசியிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அருண் வந்து ஏதோ சொல்லி காமிச்சிருப்பாரா இல்ல மூவ் பண்ணி காமிச்சாரா அப்படின்னு தெரியல, காலைல கன்வர்சேஷன்ல தெரியல, எனக்கு சரியா தெரியல, தெரிஞ்சுன்னா உங்களுக்கு ஈக்குவலா சொல்றேன் சரியா பார்த்துட்டு. சோ அந்த கன்வர்சேஷனே இப்போ வந்து பேசுறாங்க. யாரு பேசுறாங்கன்னா ரயான் வந்து பேசுறாரு. நீங்க மோக் பண்றாங்க மோக் பண்றாங்க நேத்து சொன்னீங்களே, இப்ப சௌந்தர்யா பார்த்து வெவ்வேறு பண்ணி காமிச்சது வந்து மோக்கிங் தானே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. நீங்களும் மோக் பண்றீங்க, பயங்கரமா மோக் பண்றீங்க, ஆனா நீங்க அடுத்தவங்களை வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு ரயான் வந்து ஆர்கியூ பண்றாப்புல. பக்கத்துல பார்த்தா முத்து ரயானுக்கு சப்போர்ட் பண்ணி முத்து வந்து ஆர்கியூ பண்றாரு, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சௌந்தர்யா வந்து ஆர்கியூ பண்றாங்க. அந்த பக்கம் ஜாக்லின் இப்படியே சுத்தி ஒரு ரவுண்டா வந்து பாத்தீங்கன்னா அருணை வந்து உட்கார வச்சு மண்டையிலே கொட்ட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியா மஞ்சரி வந்து ஒரு பாயிண்ட் எடுத்து சொன்னாங்க, என்னன்னா நீங்க வந்து என்ன வந்து மோக் பண்ணாங்க சௌந்தர்யா, நீங்க ஒரு விஷயம் ட்ரை பண்ண, ஆனா என்ன பொறுத்தவரைக்கும் ஒண்ணே ஒண்ணுதான் மக்களே, அருண் பிரசாத் என்ன இப்ப ட்ரை பண்றாரு அப்படின்னா அவரு நல்லாவே தெரிஞ்சிருச்சு நம்ம வந்து இப்போ எப்படி கொண்டுட்டு போகணும் இந்த கண்டென்ட் அப்படின்னா எல்லாரையும் நமக்கு எதிராக திருப்பணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதுதான் அருண் பிரசாத்தோட ஸ்ட்ராட்டஜி. இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் நமக்கு எதிராக திருப்பிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு நம்ம ஒரு தனியான ஒரு அட்டென்ஷன், கேமரா அட்டென்ஷன்ல வந்துரும், ஒரு சிம்பத்தி அட்டென்ஷன்ல வந்துரும். ஏன்னா இங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ நம்ம ஒருத்தவங்களை ஒரு கூட்டா சேர்ந்து ஒருத்தவங்களை எதுக்கும் போது என்ன ஆகும்னா அவங்களுக்கான ஓட்டு வந்து தனியா அதிகரிக்கும். இத்தனை பேரை தனியா எதிர்த்து நிக்கிறானே அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சமாவது நியாயம் இருக்கணும். அது அருண் பிரசாத் பக்கம் இல்ல. ஆனா ஏதாவது பேசணுமே அப்படிங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து அது பண்றாரு அப்படிங்கிறதான் உண்மை, சரிங்களா. அருண் பிரசாத் இந்த கண்டென்ட்லயே அப்படிதான் பண்ணிட்டாரு. இப்ப என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாரு, எல்லாரையும் நம்மளை எதுக்க வைக்கணுங்கிறத ஏதாவது பேசி ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வராரு. அதே பாயிண்ட்ல என்ன பண்றாரு அப்படின்னா சௌந்தர்யா பத்தி மோக் பண்ணதுக்கு மஞ்சரி ஒரு பாயிண்ட் எடுத்து சொல்றாங்க, தெளிவா எடுத்து சொல்றாங்க. ஐயா நீங்கள் நீங்க என்ன பண்ணீங்கன்னா, அதாவது சௌந்தர்யா என்ன பண்ணது வந்து விஜய் சார் சேதுபதி சார் கேட்டாரு, அதை உங்களுக்கு கேட்பாருன்னு நினைச்சு நீங்க ஒண்ணு பண்றீங்க, ஆனா நீங்க பண்ணது தப்புங்க ஐயா, அதுக்கு பேரு மோக்கிங்க. என்ன வந்து பண்ணாங்கன்னா சௌந்தர்யா வவ்வா வவ்வான்னு பண்ணும்போதெல்லாம் நான் அமைதியா இருந்தேன், அதனால அதை நியாயப்படுத்ததான் வந்து கேட்டாரு. அந்த இடத்துல நானும் திருப்பி வவ்வா வவ்வான்னு பண்ணியிருந்தா அது ஈக்குவல் ஈக்குவலா போயிருக்கு, ரெண்டு பேருக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லைன்னு போயிருப்பாங்க. நான் ஒன்னும் பண்ணாம இருந்ததுனால என்ன வந்து கேட்டாங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோன்னே ஓகே அப்படின்னு பட்டு சைலண்டா உட்காண்டாரு. பட் அருணை உட்கார வச்சு பேக் எண்ட்ல பயங்கரமா பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அந்த பக்கம் வந்து ரயானு சௌந்தர்யா அவங்க பேசிக்கிறாங்க.
மாறி மாறி ரெண்டு பேர் வந்து கன்வர்சேஷன் மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கு. இப்ப சௌந்தர்யா என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் அருண், அன்னைக்கு வந்து முத்துவ பப்ப பப்பான்னு காமிச்சிட்டு போனோம், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போனோம், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அருண் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போயிட்டு இருக்கு. சோ நீங்க சொல்லுங்க, இந்த ரெண்டு விஷயத்துல தர்சிகா பவித்ரா ஜனனிட்ட ஒரு விஷயம் பண்றாங்க பாத்தீங்களா, நான் லவ் பண்றேன் ஆனா அதை என்னால மாத்திக்க முடியல, நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கண்ட்ரோல் பண்ணி கனெக்ட் பண்ணி கொண்டு வராங்க இல்லையா? சோ அதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? தர்சிகா விஷால் இந்த லவ் கண்டென்ட் பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? கண்டென்ட்டுக்காக பண்றாங்களா இல்ல நம்மள முட்டாளாக்க இவங்க ரெண்டு பேரும் பேசி மூணு பேருமே பேசி வச்சுட்டு ஒரு விஷயம் பண்றாங்களா நமக்கு தெரியல. அதே மாதிரி ரெண்டாவது அருண் பிரசாத், அருண் பிரசாத்தோட ஸ்ட்ராட்டஜிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மொத்தமா எல்லாரையும் நம்ம பக்கம் திருப்பி கார்னர் பண்ண வச்சுட்டோம்னா நம்ம ஓரளவுக்கு லைம் லைட்டுக்குள்ள வந்துடலாம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூக்குள்ள வந்துட்டாரா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. சோ என்ன ஏது அப்படிங்கிறத நான் உங்கள்ட்ட சொல்லிடுறேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன? என்னோட பாயிண்ட் ஆஃப் எடுத்து உங்கள்ட்ட சொல்லிட்டேன். இந்த விஷயத்துல உங்களோட ஒப்பீனியன் என்ன? Darshika love content and Arun Prasad இந்த மாதிரி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க பத்தினா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. Thank you, thanks for வாட்சிங். பை.